ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் மகாலட்சுமி நம்ம வீடு தேடி வர்றதுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களாகிய நாம் செய்ய வேண்டிய 3 முக்கியமான விஷயங்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள், செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு இருக்குது. செய்ய வேண்டியது நிறைய இருக்குங்க. குறிப்பாக இந்த 3 விஷயங்களையாவது நம்ம ஃபாலோ பண்ணணும். அதே போல் செய்யக்கூடாத விஷயங்களும் நிறைய இருக்குது. அதிலும் குறிப்பாக சில விஷயங்களை கண்டிப்பாக நம்ம செய்தே ஆக வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோங்க. வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்து இருக்கணும் அப்படின்னா செல்வமானது குறையாமல் இருக்கணும். அல்ல அல்ல குறையாத செல்வமும் வறுமை இல்லாத நிலையையும் பெற மகாலட்சுமியோட அருள் அந்த குடும்பத்துக்கு கண்டிப்பாக தேவை. காலையில் எழுந்துக்கிறது முதல் ராத்திரி படுக்க போகிறது வரைக்கும் நாம் செய்கிற ஒவ்வொரு செயலிலுமே மகாலட்சுமி கடாட்சத்தை நம்மளால் பார்க்க முடியும். அந்த வகையில் பெண்களாகிய நாம் இந்த 3 விஷயங்களை தவறாமல் கடைபிடிக்கிறதன் மூலம் குடும்பத்தில் மகாலட்சுமியோட வருகை நிச்சயமாக இருக்குங்க. அந்த 3 விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் காலையில் எழுந்ததும் நாம் போடுற கோலத்தை பார்த்து நம்ம வீட்டில் மகாலட்சுமியோட வருகை புரிகிறாள் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. கோலம் போடாத வீட்லேயும் சரி, கோலம் போடாத வாசல்லையும் சரி, அதாவது பராமரிக்காத இல்லத்தில் மகாலட்சுமி உள்ளே நுழையிறது இல்லை அப்படின்றத சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். இப்படி நீங்கள் எழுந்து கோலம் போடுறதுக்கு முன்னாடி, அதாவது கதவை திறக்கும் போது எழுந்து நம்ம கதவை திறப்போம் இல்லைங்களா, அப்போ வந்து மகாலட்சுமியே வருக, மகாலட்சுமியே வருக, மகாலட்சுமியே வருக அப்படின்னு 3 முறை நம்ம சொல்லணுங்க. இப்போ 2 வாசல் எல்லாம் யாருக்கும் கிடையாது. அந்த காலத்துலன்னா டபுள் வாசல் இருக்கும், பின் வாசல் முன் வாசல்னு இருக்கும். முதல்ல பின் வாசலை திறந்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் முன் வாசலை திறக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ அதுக்கு நமக்கு வசதி இல்லை, ஸோ ஒரே வாசல் தான். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஜன்னலை திறந்துட்டு கொஞ்ச நேரம் திறந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஜன்னலை க்ளோஸ் பண்ணிட்டு நில வாசலை நம்ம திறக்கலாம். திறக்கும் போது மகாலட்சுமியே வருக, மகாலட்சுமியே வருக, மகாலட்சுமியே வருக அப்படின்னு 3 முறை சொல்லலாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட வலது கையால் கதவை திறக்கணும். சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடியே வாசலை கூட்டி பெருக்கி தண்ணீர் தெளித்து அதில் பச்சரிசி மாவுனால கோலம் போடணும். இது ரொம்ப குறிப்பிட வேண்டிய விஷயம் என்னென்னா, பச்சரிசி மாவுனால கோலம் போடணுங்க. இப்படி செய்யும்போது மகாலட்சுமி காலையிலேயே நம்ம வீடு தேடி வந்துடுவார் அப்படின்றது ஒரு ஐதீகம். வாசல் அழகாக கோலம் போட்டுட்டு அதுக்கு முடிஞ்சால் இந்த செம்மண்லாம் வச்சு வச்சோன்னா அப்படியே பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. அப்படி போகிறவங்க, ரோட்டில் போகிறவங்க கூட அப்படி நம்ம வாசலை திரும்பி பார்த்துட்டு போவாங்க. அந்த மாதிரி வாசல் தெளித்து கோலம் போட்டோன்னா லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். நிறைய பேர் வந்து இப்போ கோலம் போடுறது இல்லை. நிறைய பேர் ஃப்ளாட்டில் இருக்கிறாங்க. எங்கள் வாசலில் கோலம் போடக்கூடாது, பக்கத்தில் பக்கத்தில் ஃப்ளாட்டு, கோலம் போட்டால் பிரச்சனை வருது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு உள் சைடில் கூட கோலம் போட்டுக்கலாங்க. வெளி சைடில் போட்டால் பிரச்சனை வருது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் உள்ளே நுழைஞ்சு போவீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல கூட சின்னதாக ஒரு கோலம் போட்டுக்கலாங்க.
அதே போல் வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்களாக இருக்கக்கூடிய வெத்தலைப்பாக்கு, மஞ்சள், குங்குமம், பூ இதெல்லாமே கொடுத்து அனுப்புகிற பழக்கம் கொண்டவர்களாக இருந்தால் நிச்சயம் உங்களுடைய இல்லத்தில் மகாலட்சுமி எப்போவுமே சம்மணம் போட்டு அமர்ந்துக்குவாங்க அப்படின்றதும், இல்லத்திற்கு வந்து போகிற பெண்களுக்கு முடிஞ்சால் ஒரு ப்ளவுஸ் விட்டு அதோட 1 ரூபாய் நாணயத்தை வெத்தலை பாக்கில் வச்சு கொடுக்கறதும் கூடுதல் சிறப்புங்க. நானே நிறைய அந்த மாதிரி வாங்கியிருக்கிறேங்க. பழைய வீட்டிலலாம் இருக்கும்போது ஒரு அக்கா இருக்கிறாங்க, எனக்கு ரொம்ப க்ளோஸ் அவங்க. அதாவது சென்னைக்கு வந்த புதுசில் அவங்கக்கிட்ட தான் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேங்க. சாமி கும்பிட்றது, கோவிலுக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையவே அவங்கக்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். மறக்கவே முடியாது. இன்ன வரைக்குமே வந்து அவங்க க்ளோஸ் ஃப்ரெண்டு மாதிரி தான். என்னோட பெரியவங்க தான் இருந்தாலும் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு மாதிரி அவங்க. அவங்க எப்போ வீட்டில் பூஜை பண்ணாலுமே என்னை கூப்பிட்டு மஞ்சள் குங்குமம் கொடுப்பாங்க. விசேஷமான பூஜை செய்கிறாங்க அப்படின்னா வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு 1 ரூபாய் நாணயத்தை வச்சு கொடுப்பாங்க. அந்த காசெல்லாம் செலவு பண்ணாமல் அப்படியே கொண்டு வந்து என்னோடய பர்ஸ்லேயோ வேலட்லேயோ இல்லை நம்ம பணம் நகை வைக்கிற இடத்துல வச்சுருவாங்க. அந்த காசை செலவு பண்ணக்கூடாது. ஏன்னா மகாலட்சுமியே நமக்கு கொடுக்குற மாதிரி தான். அதே போல் நம்ம வீட்டுக்கு வர்றவங்களுக்கும் அந்த மாதிரி நம்ம ப்ளவுஸ் பிட்டு முடிஞ்சாதான் ப்ளவுஸ் பிட்டுங்க, முடியலைன்னா பரவாயில்ல, வெத்தலை பாக்கு வாழைப்பழம் குங்குமம் கொடுத்து அனுப்புறதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே போல் வீட்டுக்கு வர்றவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு முதல்ல தண்ணி கொடுக்கணுங்க. யார் வீட்டுக்கு வந்தாலுமே முதல்ல ஒரு கிளாஸ் தண்ணி கொடுத்து அவங்க வயிறையும் மனசையும் நம்ம நிறைக்கணுங்க. அதுக்கப்புறம் வழி அனுப்பும் போது இது போல் மங்கள பொருட்களை கொடுத்து அனுப்பணும் அப்படின்னா குடும்பத்தில் லக்ஷ்மி கடாட்சம் எப்பவுமே நிறைஞ்சிருக்குங்க. வெள்ளிக்கிழமையில செய்யக்கூடாத விஷயங்கள்ல மிக முக்கியமான ஒன்று அப்படின்னா கடன் கொடுக்கறதுங்க. அதே போல் வீட்டில் வெள்ளிக்கிழமையில போது உப்பு ஜாடியை தொடச்சி வைக்கக்கூடாதுங்க. அது போல தான் குழம்பு மிளகாய் தூள் அரைக்கிறதுக்கு அடுப்பில் எதையும் போட்டு வறுக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமையில எதையுமே வறுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அரிசி, மிளகாய் வறுக்கிற பொருள் எதையுமே வந்து வெள்ளிக்கிழமை வறுக்கக்கூடாதுங்க. அந்த நாளில் வந்து புடைக்கவும் கூடாது. இதையெல்லாம் வந்து முந்தைய நாளே நம்ம செஞ்சு வச்சுக்கணுங்க. வெள்ளிக்கிழமையில எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு காலை மாலை 2 வேளையும் விளக்கேற்றி பூஜை செய்யணுங்க. விளக்கு வச்ச பின்னாடி வெளியில் போகக்கூடாது. பெண்களாகிய நம்ம வெளியே போகக்கூடாது. குப்பைகளை வந்து வெளியே கொட்டுறது, தலை வாடுறது, பேன் பார்க்கறது, பால், தயிர் போன்ற மங்கள பொருட்களை கடன் கொடுக்கறது, அப்படி இல்லைன்னா கடன் வாங்குறது, பச்சை காய்கறிகளை தானம் செய்கிறது போன்ற விஷயங்களை வெள்ளிக்கிழமையில விளக்கேற்றினதுக்கப்புறம் செய்யக்கூடாதுங்க. இதுவே ஒரு அவசரம், எமர்ஜென்சி, உயிர் போகிற அவசியம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்களை அப்போ நம்ம பார்க்கக்கூடாது. அப்போ வந்து நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை கொடுத்து அந்த உயிரை காப்பாற்றுறது தான் பார்க்கணும். ஒரு அவசரம், எமர்ஜென்சி அப்படின்னா நம்ம வந்து பணம் வீட்டில் இருக்கிற பணத்தை கொடுக்கலாங்க. அந்த நேரத்தில் இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை கொடுக்க மாட்டேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஒருவேளை நம்ம கொடுக்காம அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அந்த குற்ற உணர்ச்சியை நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக கொண்டுடுங்க. ஸோ உயிர் போகிற அவசியம் இருந்தது அப்படின்னா இது எதையுமே நம்ம பார்க்கக்கூடாதுங்க. அதே போல் வெள்ளிக்கிழமையில பாலை பொங்க விடக்கூடாது. பொதுவாகவே பாலை பொங்கவே விடக்கூடாதுங்க. பாலை பொங்க விடுற ஒரே நாள் அப்படின்னா வீடு கிரக பிரவேசம் பண்ணும்போது மட்டும்தான் பால் பொங்கணும். மற்ற நாளில் வந்து பால் பொங்குறதை அவாய்ட் பண்ணிடணுங்க. பால் பொங்குறதுக்கு முன்னாடியே நம்ம அடுப்பை வந்து அணைச்சிடலாம். சுமங்கலி பெண்களுக்கு குங்குமம் கொடுக்கும்போது முதல்ல நாம் குங்குமத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு கொடுக்கணும். ஒருவேளை நம்மளோட வயசானவங்க வராங்க அப்படின்னா குங்குமத்தை கொடுத்தா முதல்ல அவங்க வச்சுக்கிட்டு நமக்கு வச்சு விடுவாங்க. நம்மளோட சின்னவங்க நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னா முதல்ல நாம் வச்சுட்டு அவங்களுக்கு வச்சு விடணுங்க. இது ஒரு சின்ன ஒரு விஷயந்தான், இதே நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆனால் பலன் வந்து இதுக்கு அதிகமாக இருக்குங்க. இது போல் சில விஷயங்களை வெள்ளிக்கிழமையில கடைபிடிப்பதன் மூலம் குடும்பத்தில் மகாலட்சுமி நிரந்தரமாகவே தங்கிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சிலது இருக்குங்க. இன்னைக்கு வந்து பெரும்பாலும் பல குடும்பங்களில் கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இதனால வீட்டுக்கு வேலை செய்யறதுக்கு ஆளை வந்து வச்சிருப்போம். வேலை செய்கிற நபர் நம்மளுக்காக எவ்வளோ வேலை செஞ்சாலுமே நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்களை செய்ய மறுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி குடும்ப தலைவி இந்த வேலைகளை செய்யலை அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம் குறையுமாங்க. லக்ஷ்மி கடாட்சம் பெருகணும் அப்படின்னா சில விஷயங்களை நாம் ஃபாலோ பண்ணணும். அதே போல் நம்ம வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலுமே, நம்ம வேலைக்கு ஆள் வச்சுருந்தாலுமே நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சிலது இருக்குங்க. அதை நாம் செய்ய தவறும் போது கண்டிப்பாக நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் குறையுங்க. வீட்டில் வேலைக்கு எவ்வளோ ஆட்கள் இருந்தாலுமே எந்தெந்த வேலைகளை அவங்க செய்யணும் அப்படின்னு நம்ம பிரித்து கொடுத்து வச்சுருந்தாலுமே ஒரு சில வேலைகளை மட்டுமாவது நம்மளே நம்மளுடைய கைகளால் செஞ்சாதான் நமக்கு வந்து நன்மைகள் கிடைக்கும். அதில் வந்து முதலாவதாக இருப்பது அப்படின்னா காலையில் எழுந்ததுமே வாசல் தெளிக்கணுங்க. இப்போ நம்ம வேலைக்கு வச்சிருக்கிற ஆள் வந்து வாசலை வந்து பெருக்கி விட்டுட்டாங்க அப்படின்னா தண்ணி தெளிக்கிறது நம்மளை கூப்பிட சொல்லலாங்க. தண்ணி நம்ம கையினால் தெளித்து விட்டுட்டு நம்ம போய் நம்ம வேலையை பார்த்தோம் அப்படின்னா கோலம் கூட அவங்க போட்டுக்கலாம். ஆனால் தண்ணி மட்டுமாவது நாம் தெளிக்கணும். தண்ணி தெளிச்சுட்டு கோலம் போட தெரிஞ்சால் இன்னுமே விசேஷம். ஒரு சிலருக்கு வந்து கோலம் போடவே தெரியலங்க. அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்க வாசலை கூட்டி விட்டவொடனே தண்ணி மட்டும் தெளிச்சுட்டு வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து கோலம் போட்டுக்கலாங்க. விஷயம் என்னன்னா குடும்ப தலைவி தண்ணி தெளிச்சாதான் மகாலட்சுமி அங்கே மனம் நிறைந்து காலடி எடுத்து வைப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாத்தையுமே வேலையாட்கள் செஞ்சுட்டாங்க அப்படின்னா நாம் எதுக்கு அப்படின்னு நினச்சிடுவாங்களா மகாலட்சுமி. ஸோ வாசல் தெளிக்கிறது, கோலம் போடுறது குடும்ப தலைவியோட வேலைங்க. அதே போல் பூஜை அறையை சுத்தம் செய்யும் போது கண்டிப்பாக நம்மளுடைய பங்களிப்பு அதில் இருக்கணுங்க. எல்லா வேலையும் மற்றொரு ஆள் செஞ்சிட்டாங்க அப்படின்னா நீங்கள் சும்மா விளக்கேற்றினா மட்டும் போதாதுங்க. உதாரணத்துக்கு பூஜை சாமான்களை கழுவி கொடுக்கறது நாமளாக இருக்கணுங்க. இப்படி முடியாவிட்டாலும் பூஜை படங்களை தயார் பண்ணுறது, அதை தொடச்சி மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, பூ வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களாவது நம்ம செய்யணுங்க. அது மட்டும் இல்லாமல் பூஜைக்கு தயார் செய்யப்பட்ட நைவேத்தியம் உங்களால் கடவுளுக்கு படைக்கப்படணுங்க. அதாவது வேலைக்கு வச்சிருக்கிற ஆளுங்கள் நைவேத்தியம் செஞ்சாலுமே அந்த பிரசாதத்தை தயார் செஞ்சாலும் பரவாயில்லைங்க. ஆனால் அதை நாம தான் வாழை இலையிலையோ அப்படி இல்லைன்னா பிரத்யேக பூஜை பாத்திரத்திலே வச்சு சுத்தபத்தமாக கொண்டு போய் பூஜை அறையில் வைக்கணுங்க. விளக்கேற்றி பூஜை செஞ்சு தூப தீபம் காமிக்கிறது, ஆரத்தி எடுக்கிறது எல்லாத்தையுமே நாம தான் செய்யணுங்க. நம்மளுடைய மனசால நம்மளுடைய உடம்பால சின்ன சின்ன மந்திர ஜபங்களை சொல்றது, பூஜையை வந்து முழுமை பெற செஞ்சோம் அப்படின்னா வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்து இருக்குங்க. அது மட்டும் இல்லை, அஷ்டலட்சுமிகளை நம்ம வீட்டில் வந்து எப்பவுமே நிரந்தரமாக இருப்பாங்க அப்படின்றதும் ஒரு ஐதீகங்க. ஒரு சிலர் வீட்டில் பார்த்துருக்குற பூஜை பாத்திரம் தேய்க்கிறது, மஞ்சள் குங்குமம் வைக்கிறது எல்லாமே அவங்க பண்ணிடுவாங்க.
விளக்கு கூட அவங்கள ஏற்றிட சொல்லிடுவாங்க. இவங்க சும்மா வந்து கையெடுத்து மட்டும் கும்பிட்டுட்டு சாமியை நினச்சிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி செய்யறதுல ஒரு பிரயோஜனம் கிடையாதுங்க. அதாவது எல்லாமே அவங்க செஞ்சுட்டா நீ கையெடுத்து கும்பிட்றதுக்கு மட்டும் நீ எதுக்கு, அதை கூட அவங்களே செஞ்சுட்டா அவங்களுக்கே நான் கேட்கறத கொடுத்துருவேன் அப்படின்னு கடவுள் நினச்சிடுவாங்களாம். யோசனை பண்ணி பாருங்க. நான் நிறைய வீட்டில் இதை பார்த்துருக்குறேன், அதனால தான் சொல்கிறேங்க. இந்த மாதிரி யாராவது வேலைக்கு ஆள் வச்சிருந்தாலுமே எல்லா வேலையும் அவங்க செஞ்சால் சின்ன சின்ன வேலைகளால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன வேலைகளாக செய்யலாம். ஒருவேளை பூஜை பாத்திரங்களை வயசானவங்க தேய்க்க முடியாது அப்படின்னா அவங்க தேய்ச்சி கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் உட்காந்துட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கலாம். அதே போல் வந்து பூஜை படங்களெல்லாம் தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கலாம், பூ சாத்தலாம், உட்காந்துட்டு மந்திரம் சொல்றது, தீப தூபம் காட்டுறது எல்லாமே நாம செய்யணும். நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னா நாம தாங்க செய்யணும். அதாவது ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற குடும்ப தலைவி தான் அந்த வீட்டோட மகாலட்சுமி. அவங்க கையினால் செய்யும் போது மட்டுமே அங்கே வந்து மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்சிருக்குங்க. யாராவது அந்த தவறை செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அதை நீங்கள் மாற்றிக்கலாங்க. அதுக்கப்புறம் அரிசி படியை அளந்தெடுத்து போடுறதும் குடும்ப தலைவி தான் செய்யணுமாங்க. அவங்க சமைக்கிறாங்க அப்படின்னாலும் அரிசியை நீங்கள் அளந்து கொடுக்கணும். அரிசி அப்படின்றது வந்து அரிசி படியில் அன்னபூரணி வந்து நிறைஞ்சிருப்பாங்க. அவங்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக நம்மளுடைய குடும்பம் வறுமை இல்லாமலும் செழிப்பாகவும் இருக்கணும் அப்படின்னா நாம படியில் அரிசி அளந்து போடணுங்க. அதுக்கப்புறம் உணவு பரிமாறுவது நம்மளுடைய கைகளில் தான் நாம் செய்யணும். சமையல் பண்ணுறது வேலையாட்களாக இருந்தாலும் உணவு பரிமாறுவது, சாப்பாடு போடுறது நம்ம கையில் தான். நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு, குழந்தைகளுக்கோ கணவனுக்கோ நாம தாங்க சாப்பாடு போடணும். இப்போ வந்து நிறைய பேர் அப்படி செய்கிறாங்களான்னு கேட்டால் இல்லை, வேலையாட்கள் தான் வந்து எல்லாரையும் உட்கார வச்சுட்டு அவங்க தான் உணவு பரிமாறுறாங்க. அதை கொஞ்சம் மாற்றிட்டு அவங்க, அதாவது நம்ம வீட்டில் இருக்கிறவங்க சந்தோஷமாக சாப்பிடணும் அப்படின்னா அவங்களுக்கு குடும்ப தலைவி கையால் பரிமாறும் போது அந்த மகாலட்சுமியே பரிமாறுற மாதிரி அந்த சாப்பாடு வந்து அமிர்தமாக மாறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதெல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள் தான். இதெல்லாம் செஞ்சால் என்னங்க நடந்துரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்கும் இது வந்து பெரிய விஷயம் இல்லை, நம்ம ரெகுலராக செய்கிற விஷயங்கள் தான். இதை ஃபாலோ பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக மாற்றத்தை நீங்கள் வந்து கண்கூடாக உணர முடியுங்க. சின்ன சின்ன மாற்றங்கள் தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது என்னுடைய அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கைங்க. அந்த வகையில் குடும்ப தலைவிகள் செய்ய வேண்டியது, லக்ஷ்மி கடாட்சம் நிறைய நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள், செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்றத பற்றி இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.